திருக்குறளை அங்கீகரிக்க வேண்டும், திருக்குறளை உலக நூலாக அங்கீகரிக்க வேண்டும் என மொரிஷியஸ் தமிழர் டாக்டர் ஆறுமுகம் பரசுராமன் ஆசியாவியல் நிறுவன இயக்குநருமான பேராசிரியர் ஜான் சாமுவேல் தெரிவித்துள்ளனர். சென்னை மீனம்பாக்கத்தில் உள்ள நட்சத்திர விடுதியில் இந்திய வம்சாவளியின் முன்னாள் யுனெஸ்கோ இயக்குநரும் மொரிஷியஸ் நாட்டின் முன்னாள் கல்வி அமைச்சருமான முனைவர் ஆறுமுகம் பரசுராமன் அவர்களின் தலைமையில் தமிழ் பணிகள் குறித்த கலந்துரையாடல் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக ஆசியவியல் நிறுவனரும் இயக்குநருமான பேராசிரியர் ஜான் சாமுவேல் பங்கேற்றார். அயல்நாட்டு வாழ் தமிழர் நலன் குறித்தும் உலக தமிழ் மாநாடு குறித்தும் திருக்குறள் தொடர்பான மிகப்பெரிய மாநாடு நடத்துவதற்கான பணிகள் குறித்தும் ஆலோசனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பேராசிரியர் ஜான் சாமுவேல் அவர்கள் கூறும்போது, மொரிஷியஸ் வாழ் தமிழரான டாக்டர் பரசுராமன் திருக்குறளை உலக நூலாக யுனெஸ்கோ நிறுவனம் அறிவிப்பதற்குரிய ஏற்பாடுகளை இணைந்து மேற்கொண்டு வருகிறோம் என்று தெரிவித்தார். திருக்குறள் தொடர்பான மிகப்பெரிய மாநாடுகளை தென்குமரியிலும் இங்கிலாந்து நாட்டு லிவர்பூலிலும் ஆஸ்திரேலியாவின் சிட்னியிலும் அமெரிக்காவில் சிகாகோ நகரிலும் மிக சிறப்பாக நடத்தியவர்கள் கனடா நாட்டில் வருகின்ற செப்டம்பர் மாதம் மற்றும் ஜனவரி மாதமும் வள்ளுவர் தினத்தன்று பிரான்ஸ் நாட்டில் யுனெஸ்கோவின் துணையோடு நடத்த இருக்கிறார்கள். இவ்வாண்டு உலக தமிழ் மாநாட்டினை மொரிஷியஸ் நாட்டில் வருகிற டிசம்பர் மாதம் ஆறு, ஏழு, எட்டு ஆகிய நாட்களில் இவ்விருவரும் இணைந்து நடத்த இருக்கின்றனர். டாக்டர் ஆறுமுகம் பரசுராமன் தலைமையில் ஏற்கனவே ஏழாவது உலக தமிழ் மாநாடு மொரிஷியஸ் நாட்டில் நடத்தப்பட்டது. அவ்வாறே பதினொன்றாம் உலக தமிழ் மாநாடு சென்னையில் பேராசிரியர் ஜான் சாமுவேல் அவர்களால் ஆசியவியல் நிர்வாகத்தின் மிகச் சிறப்பாக நடத்தப்பட்டது. எதிர்காலத்தில் இந்திய நாட்டில் தங்கியிருந்து உலகளாவிய தமிழ் பணிகளை மேற்கொள்ளப் போவதாக டாக்டர் பரசுராமன் அறிவித்தார். டாக்டர் பரசுராமன் அவர்கள் தமிழக அரசின் அயல்நாட்டு வாழ் தமிழர் அமைப்பின் ஆட்சிக்குழு உறுப்பினராக உள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் இக்கூட்டத்தில் மொரீஷியஸ் நாட்டின் தமிழ் அறிஞர்கள் மற்றும் தமிழ் ஆன்றோர்கள் சான்றோர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
அடுத்து ஒரு முக்கியமான எங்களுடைய ஒரு முயற்சி என்னவென்றால், தமிழர்களுடைய அயலக வரலாறு. நம்ம இதுவரை நம்ம என்ன பேசிகிட்டு இருக்கோம்னா, நம்முடைய இன்டர்னல், அதாவது உள்நாட்டு வரலாறு தான் பேசிகிட்டு இருக்கிறோம். தமிழ் கல்ச்சர்னா என்ன? வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறு நல்லுலகு. தமிழை வந்து வடவேங்கடத்தோடும் குமரியோடும் நாம் அடக்கிவிட்டோம். அப்படி அல்ல, தமிழர்கள் வந்து ஒரு கடலோடிகள். இவர்கள் தங்களுடைய வணிகத்தின் மூலமாக உலக நாடுகளோடு தொடர்பு வைத்திருந்தார்கள். தமிழர்களுக்கு வணிகம் ரொம்ப முக்கியமானது. அதனால வந்து தமிழர்கள் கடலோடிகள் என்ற முறையில் எந்தெந்த நாட்டோடெல்லாம் தமிழர்களுக்கு தொடர்பு இருந்தது அதை நாம் விரிவாக ஆராய வேண்டும். இப்போ யவனர்கள்னு சொல்லிட்டு குறிப்பிடுகிறோம். யவனர்கள் என்று நாம் அதிகமாக ரோம நாட்டு மக்களை குறி மனதில் கொண்டிருக்கின்றோம், அல்லது கிரேக்கர்களை மனதில் கொண்டிருக்கின்றோம். இந்த கடலோடு வணிகம் செய்வது என்ற முயற்சிகள் ஒரு ஏழாம் நூற்றாண்டு எட்டாம் நூற்றாண்டு வரை மிகப்பெரிய அளவில் இருந்தது. ஆகவே தமிழர்களுக்கு அயலக நாடுகளோடு தொடர்பு இருந்தது.
அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடைக்கால சோழர்களுடைய காலத்தில் இருந்து தமிழர்கள் தங்களுடைய கடற்படையினுடைய ஆதிக்கத்தால் அவர்கள் பல நாடுகளை வந்து அவர்கள் கை கொண்டிருந்தார்கள். பல நாடுகளிலும் தமிழ் கலாச்சாரம் பரவியது. மூன்றாவது நிலையில வந்து புலம்பெயர்ந்து சென்ற தமிழர்கள், அவர்கள் மூலமாக தமிழ் கலாச்சாரம் உலகெங்கும் பரவியது. இந்த மூன்று பரிமாணங்களையும் முதல்ல வந்து இருந்தது போல ட்ரேட் ரிலேஷன்ஷிப், கமர்ஷியல் ரிலேஷன்ஷிப். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேவல் நேவல் பவர், அது ஒரு பெரிய அளவிற்கு வந்து தமிழர்களுடைய வாழ்வியலில் குறிப்பிடத்தகுந்தது. அடுத்து வந்து புலம்பெயர்ந்து சென்ற தமிழர்கள், இதை உள்ளடக்கி ஒரு தமிழர்களுடைய அயலக வரலாற்றை நாம் தொகுக்க வேண்டும். தமிழர்களுக்கு உள்நாட்டு வரலாறு மட்டுமல்ல, உலகம் தழுவிய ஒரு வரலாறு இருந்தது என்பதை நிலைநாட்டுகின்ற ஒரு முயற்சி. அந்த முயற்சியினுடைய தொடக்கமாக நாம் மொரிஷியஸ் நாட்டில் வந்து ஒரு பெரிய மாநாட்டினை நடத்தப் போகின்றோம். அதனுடைய தலைப்பு என்னன்னு சொன்னால் external history of the Tamils. மூன்று நாள் மாநாடு. முதல் நாளில் வந்து நம்ம பூரா கமர்ஷியல் ரிலேஷன்ஷிப்பை பார்க்குறோம். ரெண்டாவது இதில் வந்து தமிழர்களுடைய படையெடுப்பு, ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் அவர்களுடைய முயற்சி. மூன்றாவதாக புலம்பெயர்ந்து சென்ற தமிழர்கள், அறுபத்தைந்து நாடுகளுக்கு மேலே நம்முடைய தமிழர்கள் வாழ்கிறார்கள். தமிழ் மொழி அறுபத்தைந்துக்கு மேற்பட்ட நாடுகளில் பேசப்படுகின்றது. இந்த உண்மைகளை எல்லாம் வந்து தகுந்த தரவுகளுடைய அடிப்படையில் நாம் எடுத்து காட்டுவது இந்த மாநாட்டினுடைய முயற்சி. அந்த மாநாட்டினுடைய அந்த குழுவிற்கு, மொரிஷியஸ் குழுவிற்கு பரசுராமன் அவர்கள் தலைமை தாங்குகிறார்கள். அவருடைய தலைமையில் தான் இந்த முயற்சி மொரிஷியஸில் நடைபெறுகிறது. இங்கே இந்தியாவில் உள்ள முயற்சிகளை எல்லாம் நாங்கள் கவனித்துக் கொள்வோம். மொரிஷியஸில் வந்து அவர் அந்த முயற்சியை மேற்கொள்வதற்கு நமக்கு இசைவு தெரிவித்தார். அந்த முயற்சி இப்ப தொடர்ந்து வருகின்றது. இது வந்து டிசம்பர் ஆறு, ஏழு, எட்டு ஆகிய நாட்களில் நடக்க இருக்கின்றது. இதை நடத்திவிட்டு நாம் வந்து எல்லாமே வந்து பாரிஸுக்கு போகிறோம், திருக்குறளை உலக நூல் என்று அறிவிப்பதற்காக. ஸோ இந்த இரண்டு முயற்சிகளினால வந்து தமிழர்களுடைய பெருமை உலகளவில் நிலைநாட்டப்படும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை.
பரசுராமன் சாருக்கு வந்து திருக்குறள் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால அதுலேருந்தே நான் அதை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து அப்படின்னு வள்ளுவர் சொன்ன அந்த குறளை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இதை நான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கேன் சார், சொல்லும்போது சொன்னாங்க, ஏழே வார்த்தையில் அப்படியே மொழிபெயர்த்திருக்கேன். Possible or not, think of lofty thoughts. அதாவது நினைக்கிறது நடக்காட்டா கூட பரவாயில்ல, நம்ம நடக்காத ஒரு காரியத்தை கூட திங்க் பண்ணி செயல்படுத்த நம்ம முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறது தான் சாருடைய ஒரு பெரிய vision, and he wants to do that mission. இவர் இப்படி வரும்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய சில தடைகள், இந்தியாவில் பல தடைகள் அவருக்கு வருது அப்படிங்கிறத அவர் ஸ்டார்ட் பண்ணும்போது, இப்போ வந்து அவர் இறங்கும் போதே ஃப்ளைட்டில் இங்கே வந்து இறங்கும் போதே இண்டிகோ ஃப்ளைட்டில் அவர் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அதை வந்து அதில் இருந்து ரெஸ்கியூ பண்ணுறதுக்காக அதுக்கு முன்னாடியே சாரோட நான் தொடர்பில் இருக்கிற மொரீஷியஸ்க்கு என்னை கூட்டிகிட்டு போயிருந்தார். பல விதங்களில் அவர் என்னோட தொடர்பில் இருந்தாலும் இந்த முறை அவர் வரும்போது ஏற்பட்ட பிரச்சனை இல்லை.
அதுக்கப்புறமா அவர்கிட்ட இருக்கக்கூடிய பல விதமான பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்காக என்னை கூப்பிட்டாங்க. நான் அந்த எல்லா பிரச்சனைகளிலையும் லீகலாக அவருக்கு செய்து கொடுக்கறதுக்காக உறுதிமொழி கொடுத்துருக்கேன். I have assured him that I would do all the legal works for him and he is supporting me a lot. Two thousand நைன்டீனில் he invited me to be the chief guest of one of the functions. திருவள்ளுவருடைய அந்த ஃபங்க்ஷனில் என்னை சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு he honoured me like anything. அதில் அது மட்டும் இல்லாத அங்கே Mauritius, I being an advocate, he invited all legal fraternity over there and he made me talk over there among those people. அவங்க மத்தியில் நான் பேசினேன். அது மாதிரி நிறைய தடவை நம்ம வரணும் கூப்பிட்டுட்டு இருக்காங்க, but still I am not able to go over there. இருந்தாலும் I have assured him that I would do the legal work for him both in Mauritius and India. India மொரிஷியஸில் ஒருவேளை கோர்ட்டில் போய் ப்ளீட் பண்ண முடியாட்டா கூட I I assured him that I would assist him in such a way that the people will do it in a better way. I mean, என்னுடைய அட்வைஸை கொடுக்கறதுக்காக சார் கேட்டிருக்காங்க, that I will do. அதோடு சேர்த்து அவங்க he has promised me that நான் அந்த திருக்குறளை டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன்னு சொன்னோம் இல்லையா, he being very interested in Thirukkural, interested மட்டும் இல்லை, he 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 has devoted his life to spread Thirukkural like anything. அதுக்காக அவங்க செய்யும்போது என்னுடைய திருக்குறள் வந்து திருக்குறள் இங்கிலீஷ் கப்லெட் அப்படிங்கிற முறையில் I released the book in two thousand nine eighteen eighteen October. அந்த புக்கை வந்து he he has asked me to take it to the global level. I thank him very much for that, and uh, I hope that he would do that. Uh, legal aspect, I am with him. I will help him out, and I'm here to do that. I'm here to state that, declare that. Thank you very much.